ஒரு நைட்டுக்கு 5000 ரூபா கொடுப்போம், 10-20 ஆன்டிஸ் போட்டால் வந்துடும். அதில் உங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்க ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. லேடிஸுக்கு லேடிஸும் கிடைக்குது, காசு காசும் கிடைக்குது. அதுக்கு முதல்ல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். நீங்கள் இதில் ப்ரீமியம் கஸ்டமராக டிப்ஸ் நிறையா கொடுப்பாங்க உங்களுக்கு. 5000 ரூபாங்கிறது பேசிக் ஸ்லாட்டு. டிப்ஸ் 3000 4000 உங்கள் பர்ஃபார்மன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கொடுப்பாங்க. அடுத்த கட்டம் மாறுங்க, அடுத்த கட்டம் மாறுங்க, இவனு கட்டிக்கிட்டே இருந்திருக்கான். கடைசி நேரத்தில் சரி நான் ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, ladies number. First of all நீங்கள் என்னை ரீச் ஆகிறதுக்கு அதுக்கு ஒரு 1000 ரூபா பணம் கட்டுங்க. பொண்ணு உங்கள்கிட்ட பேசிட்டாங்க, மேலே ஒரு 1000 ரூபா அனுப்புங்க அப்படின்னு தான் தெரிஞ்சு போச்சு. இந்த பையன் வந்து வேலை தேடி வந்திருக்கான், வறுமையின் விளிம்பு. அவனை சப்போர்ட் பண்ணி பேசுகிறதா, அவனை எகென்ஸ்ட் பண்ணி பேசுகிறதா? அங்கே போய் உங்களை கம்பல் பண்ணுறாங்க, வித்தவுட் யூசிங் காண்டம்ஸ்னு உங்களை கம்பல் பண்ணுறாங்கன்னு நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. பொம்பளையும் கம்பல் பண்ணுறவன் இருக்கான்.
எதுக்கு இந்த கால் பாய் வேலைக்கு போய் போகணும்?
ஸ்லோ அண்ட் ஸ்டெடி மணி அப்படின்னு ஒன்று இருக்குது. பணம் என்பது நிதானமான பணமாகவும் மெதுவான பணமாகவும் ஸ்டெடியாகவும் பணமாக வரணும். இதெல்லாம் வந்து குயிக் மணி வந்து எல்லாருமே லாஸ் தான். நம்ம மனிதனுடைய பேராசையை தூண்டி தான் வந்து ஆசையை தூண்டி சதுரங்க வேட்டை தானே. வறுமை யார்கிட்ட தான் இல்லை, எல்லார்ட்டையும் வறுமை இருக்குது. அதுக்கு தப்பான தொழிலில் போயிடணும்னு நினைக்கிறது மிக தவறானது.
இது ஒரு பக்கம் கால் பாய் வேலை, இந்த ப்ராஸ்டிடியூஷன்லாம் வந்து ஒரு ஸ்கேம் தானே, இல்ல உண்மையாவே நடக்குதா சார்?
உண்மையாக நடக்குது. ஜஸ்டேல தட்டி பாருங்க, 1000 நம்பர் கொடுப்பாங்க உங்களுக்கு. நான் இது ரொம்ப வருஷமாவே சொல்லிட்டு இருக்கேன், கவர்மெண்டே லீகலைஸ் பண்ணி நடத்துங்க இதை. கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறதுக்கு அரசாங்கம் என்ன செஞ்சுது? நல்ல சாராயம் நானே தர்றேன், காசு கவர்மெண்ட்டுக்காக வரட்டும். அப்போ இது அதே தானே
ஆனா தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு கல்ச்சர் இருக்கு, நம்ம இப்படிதான்ற மாதிரி இவ்வளவு நாள் இருந்துட்டோம் இல்லையா?
கல்ச்சர்னு இருக்கு. இங்கே தான் பொள்ளாச்சியில் 100 பெண்களை போட்டு கற்பழிச்சு வீடியோ எடுத்தாங்க. கல்ச்சர் அது உங்கள் கல்ச்சர் தானே? தானே அண்ணா யூனிவர்சிட்டி உங்கள் கல்ச்சர் தானே?
ஆனா தண்டனை வாங்கி கொடுத்துட்டாங்களே. ஒரு சில இடங்கள்ல நடக்குது.
இப்படிதான் கலாச்சாரம் மாறுது. ஒரு வருஷத்துல 30,000 கோடி ரூபாய் தாய்லாந்துக்கு போகுது இந்திய பணம். தாய்லாந்து எதுக்கு போறாங்க சொல்லுங்க? பட்டாயாவுக்கு போறாங்க, என்ஜாய் பண்றது தான் போறாங்க. அதே இங்க இருந்துட்டு போனா இங்கே 30,000 கோடி இந்தியாக்குள்ள இருக்கும்ல பணம். இது இன்னைக்கு நேரத்துக்கு இருக்க மாதிரி கலாச்சாரம் கலாச்சாரங்கிறீங்க. ஏங்க வள்ளுவன் காலத்திலே இருக்குங்க. ஏன் அந்த ஃப்ரெண்ட் ஆப்னு ஒன்று இருக்கு, அதில் பாருங்க, ஜாக்கெட்டாவுக்கு ஒரு ரேட்டு, வீடியோ காலில் பேச ஒரு ரேட்டு. இப்போ அதெல்லாம் தப்பா தெரியல உங்களுக்கு. உங்க கலாச்சாரம் எங்கே போச்சு? பேசினாரு இப்போ எங்கே போச்சு உங்க கலாச்சாரம்?
சென்னை அம்பத்தூர்ல ஒரு இளைஞர் ஏமாந்துருக்காரு. என்னென்ன ஏமாந்துருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, வேலை தேடி இருக்காரு. ஒரு கால் பாய் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு டெலகிராம்ல பார்த்துருக்காரு. அந்த வேலைக்காக ஒரு 11,500 ரூபாய் ஏமாந்துருக்காரு. இந்த நியூஸை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? நம்ம சென்னையிலுமே கால் பாய் வேலைக்கெல்லாம் போறாங்களா, இல்ல ஏமாத்துறாங்களா? இது ஒரு ஸ்கேமா? இது
சென்னையில் கால்பாய் வேலைக்கும் போயிட்டு தான் இருக்காங்க.
இருக்கு.
அதெல்லாம் இருக்குது, எல்லாமும் இருக்குது. சென்னை மட்டும் எல்லா ஊர்லேயும் எல்லாம் இருக்குது. அது கொஞ்சம் வேறு வேறு ஊரில் பரிணாமத்தில் கொஞ்சம் மாறி மாறி இருக்கும். ப்ராப்பர் ஆப்பு வச்சு பண்ணுறது கால் பாய். பாய் ஃப்ரெண்டுக்கு அள்ளி அள்ளி பணத்தை கொடுத்து போகிறது பேர் என்ன? அது வேறு, அது ஒரு விதமான டைப். இந்த பையன் வந்து வேலை தேடி வந்திருக்கான். வறுமையின் குடும்பம், வறுமையின் விளிம்பு. அவனை சப்போர்ட் பண்ணி பேசுகிறதா அவனை எகென்ஸ்ட் பண்ணி பேசுகிறதான்னு கூட எனக்கு சொல்ல தெரியல. வறுமையோட விளிம்பு வேலை வேணால் டெலிகிராமில் ஒரு மெசேஜ் வந்திருக்கு, இந்த மாதிரி கால் பாய் வேலைக்கு இருக்குது நிறையா. அது மாதிரி ப்ரைவேட்டு ஃபேக் வெப்சைட்டே நிறையா இருக்குது.
ம்.
சரின்னு இந்த பையன் போட்டிருக்கான். எவ்வளோங்கன்னா ஒரு நைட்டுக்கு 5000 ரூபா கொடுப்போம், ஒரு 10-20 ஆன்டிஸ் போட்டால் வந்துடும்.
ம்.
அதில் உங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்க ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. நீங்கள் அதில் போகலன்னா பயப்புல கரும்பு திங்க, கரும்பு கூலி திங்க ஆசைப்பட்டுருக்கு. கரும்பு திங்க கூலின்னு சொல்லுவாங்கள்ல, லேடிஸுக்கு லேடிஸும் கிடைக்குது, காசு காசும் கிடைக்குதுன்னு ஒரு பிளான் பண்ணிட்டுருக்கு.
ஆ. ம்.
அதுக்கு முதல்ல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். நீங்கள் இதில் அப்படின்னா சரி ரிஜிஸ்ட்ரேஷன் 5000 ரூபா வருதே, எவ்வளோ ரிஜிஸ்ட்ரேஷன்?
ம்.
500 ரூபா பண்ணுங்க. 500 ரூபா தானே, 4.5 மிச்சம் தானேன்ட்டு இந்த பையன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கான். அப்படியே பைய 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 கொஞ்சம் பேசி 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 அதுக்கு ப்ரீமியம் கஸ்டமர் எடுக்கணும்னா அதுக்கு ஒரு 2000 ரூபா கட்டணும். இல்லாட்டி லோ ப்ரொஃபைலில் கிடப்பாங்க. ப்ரீமியம் கஸ்டமராக டிப்ஸ் நிறையா கொடுப்பாங்க உங்களுக்கு. 5000 ரூபாங்கிறது பேசிக் ஸ்லாட்டு, டிப்ஸு 3000 4000 உங்கள் பர்ஃபார்மன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கொடுப்பாங்க. அடுத்த கட்டம் மாறுங்க, அடுத்த கட்டம் மாறுங்க. இவனு கட்டிக்கிட்டே இருந்திருக்கான். என்ன ஒரு இவனு வைக்க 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 காசு போயிட்டே இருந்திருக்கு. கடைசி நேரத்தில் சரி நான் ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, லேடிஸ் நம்பரு. லேடிஸ் தான் எடுத்திருக்காங்க மறுமுனையில். இதே மாதிரி கால் நம்பர் கொடுத்தாங்க. ஓ அப்படியா, நீங்கள் தானே அது, வாங்க நீங்கள் அப்படின்ட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் என்னை ரீச் ஆகிறதுக்கு அதுக்கு ஒரு 1000 ரூபா பணம் கட்டுங்க, அப்புறம் அதுக்கு ஒரு 1000, இப்படியா போயிட்டே இருந்திருக்கு. ஒரு 11,000 சில்லறை தான் இவன் ஏமாந்தது. சின்ன அமௌண்ட்டு தான், பட் அவனோட இழந்தவனுக்கு அது பெரிய தொகையாக தான் இருக்குது.
கடன் வாங்கி கொடுத்துருக்கேன் வேலைக்கு.
ஆமாம். அதுக்கப்புறம் அவங்க ஒரு லொக்கேஷன் காமிச்சிருக்காங்க. லொக்கேஷன் அனுப்பிச்சு கான்ஃபரன்ஸ் காலில் இந்த கம்பெனியில் உள்ள ஃப்ராடு பசங்க ப்ளஸ் ஒரு லேடிஸ், அதுவும் ஃப்ராடு தான், அந்த கும்பல் தானே எல்லாம். அது மட்டும் என்ன பேசியிருக்காங்க. பேசுனோடனே லொக்கேஷன் போயிட்டீங்க, நீங்கள் ரீச் ஆகிட்டீங்க, பொண்ணு உங்கள்கிட்ட பேசிட்டாங்க, மேலே ஒரு 1000 ரூபா அனுப்புங்க அப்படின்னு தான் தெரிஞ்சு போச்சு. இது டோட்டலாக இது சீட்டிங் கும்பல், ஏன்னா அந்த லொக்கேஷனில் அப்படி யாரும் இல்லை, நம்மளை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு புரிஞ்சோன்னே இந்த பணம் போன வேகத்தில் இந்த பையன் என்ன பண்ணிருக்கான், இவனே டெலிவிஷனுக்கு அடித்து தகவல் சொல்லிட்டு இருக்கான்.
ஆமா, ஒரு ரிப்போர்ட்டர் கிட்ட பேசியிருந்தாரு.
ரிப்போர்ட்டர்கிட்ட கூப்பிட்டு இதுமாரி நான் ஏமாந்துட்டேன்னு சொல்லிட்டு அதோடய அந்த பையன் நிற்கல, பரவாயில்ல, அவனை பாராட்டவும் செய்யணும். நேராக ஆவடி காவல் கமிஷனர் ஆஃபீஸ் போய் புகாரும் கொடுத்துருக்குறான். இந்த மாதிரி நான் சைபர் கிரைமில் இது மாதிரி ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லி நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி அவங்க போலீஸு விசாரணை நடைபெற்று கொண்டு இருக்கிறது தற்சமயத்துக்கு.
இல்லை சார், இவ நிஜமாலே கஷ்டப்படுற பையனா இருந்தா இப்போ நிறைய படிச்ச பசங்க ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் வண்டி ஓட்டுறாங்க சார். அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போயிருக்கலாம். எதுக்கு இந்த கால் பாய் வேலைக்கு போய் போகணும்?
அதாவது நிறைய படித்தவங்க, பெரும்படி படித்தவங்களே ஸ்விக்கி சுமோட்டோவில் வண்டி ஓட்டுறாங்க, ரேப்பிட்டோ ஓட்டுறாங்க. ஏதோ ஒரு அன்றாட வருமானம் அவங்கள்ட்ட இருக்கிறத வச்சு. அதாவது ஸ்லோ அண்ட் ஸ்டெடி மணி அப்படின்னு ஒன்று இருக்குது. பணம் என்பது நிதானமான பணமாகவும் மெதுவான பணமாகவும் ஸ்டெடியாகவும் பணமாக வரணும். இதெல்லாம் வந்து குயிக் மணி வந்து எல்லாருமே லாஸ் தான். நம்ம மனிதனுடைய பேராசையை தூண்டி தான் வந்து ஆசையை தூண்டி, சதுரங்க வேட்டை தானே, ஆசையை தூண்டு அவங்ககிட்ட இருந்து எல்லாத்தையும் மீட்ரு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணுது. இப்படி யார் என்னன்னு தெரியாதவங்கள்ட்ட போகிற ஒரு வீடியோ கீடியோ எடுத்து அதை ஒரு ஸ்கேமாக விற்கிறாங்கன்னு வச்சுக்குவோம், பான் வீடியோஸு. அது மாதிரி நம்பி போகலாமா? முதல் விஷயம் நமக்கு தெரிய வேணாமா?
படிச்சிருக்கோம், இந்த அறிவு கூட இருக்கா?
படிச்சிருக்க, நம்ம வறுமை என்ன இருந்தாலும் வறுமை என்ன இருந்துட்டு போட்டோம். வறுமை யார்கிட்ட தான் இல்லை, எல்லார்ட்டையும் வறுமை இருக்குது. அதுக்கு தப்பான தொழிலில் போயிடணும்னு நினைக்கிறது மிக தவறானது. இந்த அணுகுமுறையோட அந்த அணுகுமுறை ரொம்ப தப்பானது. அதனால் இது ரொம்ப இது இது இளைஞர்களுக்கு தவறான உதாரணம். பெண்களுக்கும் சொல்கிறேன், நிறைய பெண்கள் படித்த பெண்களும் இங்கே விபச்சாரத்தில் இருக்காங்க, தள்ளி விட்டுறாங்க கொண்டாந்து. அதை இதையும் ஆசை வார்த்தை கூறி நீ எப்போ தான் வேலைக்கு போய் நீ பணக்காரியாக போகிற, இந்தா ஒரு நைட்டு 10,000 5,000 கிடைக்கும் அப்படின்னு ஆசை வார்த்தை கூறி இறக்கிடுவாங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த கும்பல்லேருந்து நீங்கள் திரும்பவே முடியாது,
ப்ராஸ்டியூஷனுக்கு ஒன்ஸ் போயிட்டா வெளியே வர முடியாது.
வேற வரவே லைஃபே போயிடும், அவ்வளோதான். அது உங்களோட கேரக்டரேஷன் மாறிடும்.
திருப்பி நல்வழிக்கெல்லாம் நீங்கள் வர முடியாது. ஒரு ராத்திரிக்கு 5000 ரூபா பார்த்துருப்பீங்க. வேலைக்கு போனால் ஒரு ராத்திரி எவ்வளோ கொடுத்துருவாங்க? ஒரு பகலுக்கு 500 ரூபா கொடுப்பாங்க, 1000 ரூபா கொடுப்பாங்க.
500 ரூபாய், 1000 ரூபாய்.
பேசிக் இது தானே. ஆனால் பெருவாரியான மக்கள் அந்த முடிவு எடுக்கிறது இல்லை. எப்போ என்ன இருந்தாலும் எனக்கு என்னோட கண்ணியத்தோடு நான் வாழணுங்கிற பேர் தான் ஆசைப்பட்றாங்க. ஒரு சில பேர் தவறாக டியூன் பண்ணுறாங்க மாஃபியாக்கள். நிறைய ஸ்பாக்களில் கூட பார்த்துருப்பேன். இடையில ஒரு பிரச்சனை வந்துச்சு. நான் ரிசப்ஷன்லாம் வேலை பார்த்தேன், நான் ஸ்பா உள்ள அட்டன் பண்ணல கஸ்டமர், ஆனால் என்னை பிடிச்சி கொண்டு ஜெயிலில் போட்டாங்கன்னு நிறைய சேனல்களில் பேசிட்டு கொடுத்தாங்க.
ம்
என்ன கொடுத்துருந்தாலும் நமக்கு அங்கே என்ன வேலை?
ம் அங்கே தப்பு நடக்குதுன்னா அங்கே வேலையை விட்டு நின்று இருக்கலாம்.
நமக்கு என்ன வேலை அங்கே அந்த இடத்துல? சும்மா நிற்கிறவனை தூக்கி அந்த போலீஸ் போடுறாங்க. அது நிறைய பேர் நம்ம வால்ட் ஆகிடக்கூடாது, சிக்கக்கூடாது.
இல்லை சார், இது ஒரு பக்கம் கால் பாய் வேலை, இந்த ப்ராஸ்டியூஷன்லாம் வந்து ஒரு ஸ்கேம் தானா, இல்லை உண்மையாகவே நடக்குதா சார்?
உண்மையாக நடக்குது, இல்லைன்னா ஸ்கேம் என்ன எல்லா இடங்களையும் இருக்குது.
எல்லா இடங்களையும் நடக்குது
ஜஸ்டேயில் தட்டி பாருங்கள், 1000 நம்பர் கொடுப்பாங்க உங்களுக்கு.
கால் பாய் வேலைக்கு.
ஸ்பான்னு தட்டி பாருங்கள், ஸ்பான்னு தட்டி பாருங்கள். அதுக்கு ஒரு லீகல் டேம் ஒன்று இருக்குது, ஸ்பா அப்படின்னு இருக்குல்ல. அதில் போனீங்கன்னா மற்ற இன்டர்லிங்க் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ எப்போ நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நான் இது ரொம்ப வருஷமாகவே சொல்லிகிட்டு இருக்கேன், கவர்மெண்ட்டே லீகலைஸ் பண்ணி நடத்துங்க இதை. எது தெண்டமாக எவனோ தனியார் முதலாளி திருட்டு போகிறதுக்கு அரசாங்கத்துக்கு வரியாவது வந்துடும்ல. கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறதுக்கு அரசாங்கம் என்ன செஞ்சுது? நல்ல சாராயம் நானே தர்றேன், காசு கவர்மெண்ட்டுக்காவது வரட்டும், நீயா குடிச்சிட்டு சாகாதுன்னு முடிவு எடுத்துச்சுல்ல. அப்போ இது அதே தானே. நீங்கள் நான் பேசுகிறது வேணால் கான்ட்ரவர்சியாக வேணால் தெரியும், ஆனால் தனியாக உட்காந்து யோசிச்சு பாருங்க, நான் சொல்கிறது சரியாக தான் தெரியும்.
ஆனால் தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு கல்ச்சர் இருக்கு, நம்ம இப்படிதான்ற மாதிரி இவ்வளோ நாள் இருந்துட்டோம் இல்லையா சார்?
கல்ச்சர்னு இருக்க இங்கே தான் பொள்ளாச்சியில் 100 பெண்களை போட்டு வீடியோ எடுத்தாங்க. கல்ச்சர் அது உங்கள் கல்ச்சர் தானே? இதுதானே அண்ணா யூனிவர்சிட்டி உங்கள் கல்ச்சர் தானா?
ஆனால் தண்டனை வாங்கி கொடுத்துட்டாங்களே சார். தண்டனை கிடைச்சிரு இல்லை அவங்களுக்கு.
படிக்க வந்த பொண்ணு இது மாதிரி பண்ணுறது, 4 வயசு பொண்ணை கொளுத்தி கொண்டாந்து மதுரை வாயில கொளுத்தி விட்டு தூக்கு தண்ணிக்கு இருக்கான் அந்த அஸ்வந்த். இதுதான் கல்ச்சரா? கள்ளக்காதலுக்காண்டி 2 குழந்தைங்களை கொலை பண்ணுறீங்க, இதுதான் உங்கள் கல்ச்சரான்னு கேட்குறேன். எதுங்க கல்ச்சரு? இது மாதிரி கல்ச்சரு, இது மாதிரி மூடு மந்திரம் பேசி தாங்க அஃபென்ஸ் மேலே அஃபென்ஸ் அதிகரிச்சுட்டே இருக்குது. கல்ச்சர்லாம் அப்படிலாம் பேசாதீங்க. கல்ச்சருங்கிறது வேறு. கல்ச்சர் வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். நீங்கள் என்ன வேட்டி சட்டை கட்டி உட்காந்துருக்கீங்களா, கோமணம் கட்டி உட்காந்துருக்கீங்களா, ஜீன்ஸ் பேண்ட் போட்டிருக்கீங்களா? அப்போ எங்கே போச்சு உங்கள் கல்ச்சர்? இது நம்ம கல்ச்சரா இது?
அதுக்குன்னு எல்லார் வீட்டுக்குள்ளேயும் ஒரு ப்ராஸ்டியூஷன் வச்சு நடத்தலாமா சார்? யார் வேணா போய்க்கலாங்க, எல்லார் வீட்டுக்குள்ளேயும் ஒன்று ஒன்று வச்சு இல்லை.
அதான் தப்பு. எல்லார் வீட்லேயும் டாஸ்மார்க் கீழே இருக்கா? அதுக்குன்னு தனியாக ஒரு பில்டிங்கு, அதுக்குன்னு குடிக்கிறது ஒரு இடம், அங்கே அதுக்குன்னு அந்த ஏரியாவில் ஸ்கூல் இல்லை, அப்படி தானே விற்கிறாங்க. அந்த மாதிரி தான் இதுவும் நடத்தணும். ப்ராப்பர் லைசன்ஸ் வச்சு நடத்துங்க. ஏங்க ஸ்பாங்கிற பேர்லேயும் அதுலேயும் இதுலேயும் உள்ளே வச்சு நடத்துறீங்க.
அதோட போலீஸ் விசாரிக்கிறாங்க, கண்டுபிடிச்சி
இல்லீகலாக நடந்துக்கிட்டு தானே இருக்குது. லீகலைஸ் பண்ணுங்க. முரண்பாடு நிறையா இருக்குது இந்த கலாச்சாரத்தில். இந்த பையன் மாட்டிக்கிட்டான், அவனை எல்லாரும் உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பாங்க. அவன் அப்பாவே உளறியும் தள்ளுறான். அதனால் எல்லாரும் அவனை கார்னர் பண்ணுறீங்க. கால் பையனை ஏவனும் போக மாட்டானா என்ன? நான் அவ்வளோ யோக்கியனா இருக்கான் இங்கே? நல்லா 10,000 பணம் தரேன், நல்லா நல்லா ஃபிகரும் தரேன்னா போக மாட்டாங்களான்னு கேட்குறேன். எல்லாரும் போவாங்க,
கால் பாய்ஸ் வந்து நடக்குதுன்னா கால் பாய் தொழில் நடக்குது.
தாராளமாக நடக்குதுன்னு. ஏங்க ஒரு இந்த ஸ்பா ஆண் மேல் ஸ்பா பண்ணுற ஒருத்தர் பேட்டி கொடுக்கலையா?
ம்
பேட்டி கொடுத்தாரா கொடுக்கலையா?
கொடுத்துருக்காரு.
இந்த மாதிரி குழந்தை வேணும்னு கேட்டாங்க, அவங்க ஹஸ்பண்டே தான் கேட்டாங்க. நான் போனேன் அவங்க வீட்டுக்கு, என் ஃப்ரெண்டு அட்டன் பண்ண போனான். ரூமில் கொண்டு விட்டுட்டாங்க. அவங்க தூங்குற மாதிரி பல்ல கடிச்சிட்டு படுத்திருந்தாங்க. தூங்கலை, முழிச்சிட்டு தான் இருந்தாங்க. பட் தூங்குற மாதிரி இருந்தாங்க. பண்ணிவிட்டு பணமும் வாங்கிட்டு வந்துட்டோம். அதோட அவங்க நம்பரை ஆஃப் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு குழந்தை பிறந்தேன்னு, குழந்தையும் பிறந்துருச்சு. எங்களையும் காண்டாக்ட் பண்ணல. அவங்களும் அந்த வீட்டில் இல்லைன்னு சொன்னாங்க. நடந்துதான் நடக்கலையா? நீ அப்புறம் எங்கே போச்சு உங்கள் கலாச்சாரம் சொல்லுங்கள், பதில் சொல்லுங்கள். கலாச்சாரம் எங்கே போச்சு?
ம்.
எங்கே போச்சு உங்கள் கலாச்சாரம்?
ஒரு சில இடங்கள்ல நடக்குது, அதுக்குன்னு எல்லாரும் மாறிட முடியுமா?
முட்டு மரத்தை தூக்கி கொண்டு முட்டு கொடுப்பவரே, இப்படி தான் கலாச்சாரம் மாறுது. அதுக்கேற்ற மாதிரி ஏற்றுக்க வேண்டியதுதான். எல்லாமும் கலாச்சாரம் மாறுபாடு தான். ஒரு காலத்தில் நீங்கள் தான் பீடி சிகரெட்டு தண்ணியெல்லாம் அடிச்சிட்டு இருந்தீங்க. பொம்பளை பிள்ளைங்க அடிக்குது இல்லை, பக்கு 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 பக்குன்னு ஊதுல ஈஸியாக இல்லைன்னு. இந்த பெட்டிகளை போய் பாருங்கள், இப்போ போக 4:30 மணிக்கு இப்போ ஊதிக்கிட்டு இருக்குங்க. கலாச்சாரம் மாறிடுதுங்க. இன்னமும் நீங்கள் சில விஷயங்களை இப்போ இந்தியா பூரா கலாச்சாரத்தை பேசுறீங்க. ஏன் எய்ட்ஸில் ரெண்டாவது இடத்துக்கு போனீங்க? பதில் சொல்லுங்கள். கல்ச்சர் ரொம்ப முக்கியமாக. எய்ட்ஸில் எப்படி ரெண்டாவது இடத்துக்கு போனீங்க?
சார், கரெக்டா இருக்கவங்க கரெக்டா இருக்காங்க, தப்பு பண்றவங்க தப்பான வழியை தேடி போறாங்க.
எய்ட்ஸில் எப்படி
அதுக்குன்னு தப்பான வழியில போறவங்களுக்காக ஒரு சட்டத்தை கொண்டு வந்து சரியா இருக்கவங்களும் அதுக்கு தேடி போவாங்கல்ல.
உலகில் எய்ட்ஸில் ரெண்டாவது இடத்துக்கு எப்படி போனீங்க? கலாச்சாரத்தை
அது எய்ட்ஸுக்கு போனவங்கள தான் கேட்கணும்.
கழுவுற இல்லை நழுவக்கூடாது, பதில் கரெக்டாக சொல்லணும். கல்ச்சர் பேசுகிற நம்ம இவ்வளோ கொலையை நான் சொல்லிட்டேன், இவ்வளோ சைல்டு அப்யூஸை சொல்லிட்டேன். அப்போ அதுக்கெல்லாம் சொல்யூஷன்னா நீங்கள் அதுக்கு ப்ராப்பர் வே வைக்கணும். ஒரு வருஷத்தில் 30,000 கோடி ரூபாய் தாய்லாந்துக்கு போகுது இந்திய பணம். தாய்லாந்து எதுக்கு போகிறாங்க சொல்லுங்கள்? நான் அப்பாவி, எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியல சொல்லுங்கள். ஆஹா, எப்படி தெரியாது? பட்டாயாவுக்கு போகிறாங்க 30,000 கோடி ரூபாய்க்கு என்ஜாய் பண்ணுறது தான் போகிறாங்க. அதே இங்கே இருந்துட்டு போனால் இங்கே 30,000 கோடி இந்தியாவுக்குள்ளே இருக்கும்ல பணம். நாளை இந்தியாவுக்கு நான் நல்ல சிஸ்டம் கொண்டு வரலாம்ல, திட்டங்கள் ஒதுக்கலாம்ல. நான் சொல்கிறது மொராலிட்டியாக தெரியும் தம்பி, ஆனால் யோசிச்சு பாருங்கள்.
சார், நீங்க சொல்ற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டு வந்தா இந்த சைல்டு அபியூஸ், இந்த ப்ராஸ்டிடியூஷன்லாம் குறையும்.
தப்பான வழிக்கு போகிறத விட கண்டிப்பாக குறையும், டெஃபினட்டாக குறையும். ஏன் இப்போ கள்ளச்சாராயம் காய்ச்சல்? ஒரு காலத்தில் எல்லா இடத்துலையும் கள்ளச்சாராயம் காய்ச்சினது தான். நம்ம உட்காந்துருக்க ஏரியாவிலே ஒரு காலத்தில் காட்டில் காய்ச்சிருக்காங்க. பழைய ஆளுகள்கிட்ட நான் கேட்டேன், அதெல்லாம் உண்டுப்பா, இங்கே காய்ச்சுவோம்ப்பா. விருகம் பக்கம் சாலிகிராமம் பக்கம்லாம் இருட்டாக காடாக கிடக்குமா, மாநாடு போடுவாங்களாம், அங்கே காய்ச்சினது உண்டு. வீட்டுக்கு வீடு குடிசை தொழில் மாதிரி சாராயம் காய்ச்சிருக்காங்க. இன்றைக்கி ஏன் காய்ச்சலை? வாங்கி குடிக்க ஆள் இல்லை. கடையில் போய் 200 ரூபா கொடுத்தா பாட்டில் தர்றாங்களே, வேலை முடிஞ்சு போகுது. அதே தான் எல்லாத்தையும் சிவிலைஸ் பண்ணுங்கள். நீ ஏழை வீட்டில் ஒன்று நடக்கிறத வந்து வெளிப்படையாக கொண்டாந்து போட்டு நிகழ்ச்சியெல்லாம் நடத்துறீங்க கேமரா முன்னாடி வச்சு. பணக்காரங்க வீட்டில் நடக்கவே இல்லையா? போய் நடத்துங்களா? நடத்த மாட்டீங்க, வர மாட்டாங்க. ஆனால் அது ஏழை வீட்டில் ஒன்று நடந்தால் அது உங்களுக்கு பெரிய விசேஷம். ஒரு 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 வயிற்று பொழப்புக்காக பஸ் ஸ்டாண்ட்லேயோ வேறு எங்கேயோ பாலத்துக்கு கீழே உபச்சாரம் பண்ணுற பொம்பளையே என்ன கேவலமாக ட்ரீட் பண்ணுறீங்க? இதே ஹை கிளாஸாக உபச்சாரம் பண்ணுற பொம்பளையே நீங்கள் இந்த மாதிரி நடத்திடுறீங்களா? வேரியேஷன்ஸ் இருக்குது. அஃபென்ஸ் ஒன்று தானே, ரெண்டு ப்ராஸ்டியூட் தானேப்பா. அப்போ அப்படி தானே பார்க்கணும் நீங்கள். அவங்கள ஒரு மாதிரி பார்க்குறீங்க, இவங்கள ஒரு மாதிரி பார்க்குறீங்களா? எப்படி அது?
எல்லா இடத்துலையும் இருக்குது.
இவங்களாம் எப்படி சார் இந்த பஸ் ஸ்டாண்ட் ஓரங்களெல்லாம் நிற்கிறாங்களா? அவங்களாம் போய் மாட்டிக்கிறாங்களா? எப்படி அவங்க வேற வழி எல்லாமே இந்த மாதிரி விஷயங்கள் பண்றாங்க?
வாழ்க்கையின் விரக்தி, விளிம்பு நிலை, என்ன பண்ணுறது? ஒன்றும் இல்லை. கடைசியாக இருக்குது இந்த உடம்பு தான், வேறு ஒன்றும் இல்லை. பிஸ்னஸ் பண்ணுறது ஒரு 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 தட்டுச்சாலை பழம் வச்சு விற்கனா கூட 2000 3000 வேணும். எந்த இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாத தொழில் இல்லை இது. இன்றைக்கி நேரத்துக்கு இருக்க மாதிரி கலாச்சாரம் கலாச்சாரங்கிறீங்க. ஏங்க வள்ளுவன் காலத்திலே இருக்குங்க. பிணத்தை கட்டிப்பிடித்து படுத்துக்கு சமம்னு சொல்லியிருக்கான் வள்ளுவன், விபச்சாரியோட போகிறதுக்கு. அப்போயே 2 பொண்டாட்டி இருந்திருக்கு. எல்லா தப்பும் அப்போ அடுத்தவன் முன்னாடியே பார்த்துருக்கான். பிறன்மணி நோக்கா பேராண்மை அப்பயே சொல்லியிருக்கான் வள்ளுவன். எல்லா காலங்கள்லையும் இருந்திருக்கு. நீங்கள் சொல்கிற கடவுள்களுக்கெல்லாம் ஒரு பொண்டாட்டி தான் இருக்கா சொல்லுங்கள்? முருகருக்கே 2 பொண்டாட்டி. இல்லை, அந்த காலத்தில் இருந்து தானே இருக்குது. சமூக மாற்றங்களை நம்ம ஏற்றுக்க தயாராக இருக்கணும்.
வந்து இப்போ படித்த பசங்களாம் இந்த ஆன்லைன்ல ஜாப் சர்ச் பண்ண போய் இந்த டெலிகிராம் ஆப்ல இந்த கால்பாய்க்கு வேலை கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ இது தொடர்ந்து இதே மாதிரி நிறைய பேர் போய் மாட்டுறாங்களா சார்? இது
ஏகப்பட்ட பேர் பணத்தை விட்டுருப்பான். இவன் வெளில சொல்லிட்டான், 10 பேர் சொல்லலை. பாவங்க, அவனோட்ட இருக்கிற காசையும் விட்டுட்டு நிற்கிறான். அவன்கிட்ட இருக்கிற காசையும் சரி ஏதோ ஒன்று இதில் வாய்ப்பு பண்ணி ஊருக்கு இருக்க காசு அனுப்புவோம். அவனும் ஒரு முடிவுக்கு வந்துட்டான் பாருங்க. பெண்ணு மாரி தான் உடம்பு போனாலும் போகுது, காசு வரட்டும் அப்படின்ற மனநிலைக்கு வந்துட்டான். தயவுசெய்து அப்படிலாம் போகாதீர்கள். லீகலைஸ் ஆகாமல் இருக்குது விபச்சாரம். நம்ம நாட்டில் லீகலைஸ் ஆகலை, அதை சொல்லி கொடுத்துடணும். நீங்கள் போய் மாட்டினீங்கன்னா ரிவர்ஸாக தான் ஆகும். வீட்டுக்கு போயிடுறீங்க, அவங்க பிளான் பண்ணி அவங்க வீட்டில் நகை நீங்கள் திருடிட்டீங்க, உயர்தரக ஃபோனை திருடிட்டீங்கன்னு ஏதோ ஒன்று பெல்ட் அடித்தாங்கன்னா நீங்கள் மாட்டிப்பீங்க. நீங்கள் வீட்டுக்கு போகிற நேரம் அவங்க வீட்டில் உள்ளவங்களோ கணவனோ யாரோ வந்தால் நீங்கள் மாட்டிப்பீங்க. அது உங்கள் பிளேஸ் கிடையாது. நீங்கள் இல்லை உங்களுக்கு முறையாக ஒரு கால்பாய் நிறுவனம் நடத்தினாலுமே இது பேர் சிக்கல் இருக்குது, போய் மாட்டிக்காதீங்க.
இல்லை பெண்களும் அப்படி அக்செப்ட் பண்ணிப்பாங்களா சார்? கால்பாய் வேலைக்கெல்லாம் கூப்பிடுவாங்களா பசங்களை?
கூப்பிட்றாங்களே, ஆப் இருக்குது, ஆப்பில் கூப்பிட்டு தானே இருக்காங்க, நடந்துக்கிட்டு தான் இருக்குது, எல்லாமும் இங்கே நடந்து கொண்டு தான் இருக்கிறது.
இதெல்லாம் யார்? பணக்கார ஆட்கள்.
அது ஒரு ஹைஃபை ப்ரொஃபைலில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸ்பாவே ஜஸ்ட் ஸ்டைலில் இருக்குது தம்பி, லட்சம் கம்பெனி இருக்குது தம்பி. அதில் நீங்கள் அடித்து கேளுங்கண்ணா, வேணா ஃபுல் சர்வீஸ் உண்டான்னு கேளுங்கண்ணா, சரிதான்னு சொல்லுவாங்க. ஏன் அந்த ஃப்ரெண்ட் ஆப்புன்னு ஒன்று இருக்குது, அதில் பாருங்க, ஜாக்கெட்டாவுக்கு ஒரு ரேட்டு, இதை பேச ஒரு ரேட்டு, வீடியோ காலில் பேச ஒரு ரேட்டு. அப்போ அதெல்லாம் தப்பாக தெரியலையா உங்களுக்கு? உங்கள் கலாச்சாரம் எங்கே போச்சு? பேசினார் இப்போ கலாச்சாரத்தை பற்றி தம்பி பேசினார், எங்கே போச்சு உங்கள் கலாச்சாரம்? லீகலைஸாக பண்ணி கவர்மெண்ட்டுக்கு வருமானத்தை பண்ணணுங்க. ஏற்கனவே குடினால பாதி பேர் இறக்குறான், ஆக்சிடென்ட்டில் பாதி பேர் இறக்குறான். நோயும் வாங்கி விடாதீர்கள். அங்கே போய் உங்களை கம்பல் பண்ணுறாங்க, வித்தவுட் யூஸிங் காண்டம்ஸ்னு உங்களை கம்பல் பண்ணுறாங்கன்னு நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, பொம்பளையும் கம்பல் பண்ணுறவன் இருக்கான், நோய் உள்ளோட நோயை பரப்பிட்டு போயிடுவான். அதனால் நாம் ஒரு வாழ்க்கை பிறந்திருக்கோம், அதில் முடிந்தளவு நாம் ஒழுக்கத்தோடு இருக்கணும். அதுதான் வள்ளுவ பெருந்தகை சொல்கிறான், ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஏன்னா ஆகச்சிறந்த திருக்குறள். நான் எல்லாத்தையும் நிறையா சொல்லியிருக்கேன் திருக்குறள்.
இது எல்லாரும் ஒரு அவேர்னஸோட இருக்கணும். இந்த மாதிரி போய் மாட்டிக்க கூடாது.
நம்ம வந்து மாட்டிக்கக்கூடாது. அந்த 10,000 ரூபாய்க்கு ஒரு பஜ்ஜி கடை போடு, 10,000 ரூபாய்க்கு ஒரு சூப்பு கடை போடுங்க, சாயந்தரத்தில் ஒரு குண்டா வச்சு ஒரு சூப்பு கடை போடுங்க, அவ்வளோதான். ஸ்விக்கி சுமோட்டோ ஓட்டலாம்,
கால் பாய் வேலைக்கு தான் போய் சம்பாதிக்கணும்னு அவசியம்.
அவசியம் இல்லை. அது உங்களை அனர்த்தத்தில் கொண்டு விட்டுரும், ஆபத்தில் விட்டுவிடும். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.